ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/2/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைவர் மேலும் இரக்கம் காட்டுங்கள். தவறாக நினைப்பது மற்றும் அகம்பாவத்தை அகற்றுங்கள். பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சம்பன்ன ரூபத்தில், விஸ்வ கல்யாணக்காரி ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். தற்சமயம் இறுதி சொரூபம் மற்றும் இறுதி காரியம் உலக நன்மைக்கானது தான். இந்த இறுதி சொரூபத்தில் நிலைத்திருப்பதற்காக ஒவ்வொரு பிராமணனும் அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி முயற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. அனைவருடைய லட்சியமே உலகிற்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒன்றே ஒன்று தான். ஆனால் சிலர் இன்று வரையிலும் தனக்கு செய்வதிலேயே ஈடுபட்டுருக்கிறாங்க. மேலும் சிலர் சுய தேசத்தின் நன்மை செய்வதில் ஈடுபட்டுருக்கிறாங்க. மிக குறைந்தவர்கள்தான் தந்தைக்கு சமமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட, அதாவது உலக சேவையில் மற்றும் விஸ்வ கல்யாணக்காரி சொரூபத்தில் நிலைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. விஸ்வ கல்யாணக்காரிகளான உயர்ந்த ஆத்மாக்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? அது பாபா சொல்கிறாங்க, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாக்கள் நேரம் குறைவாக இருக்குது, ஆனால் செய்ய வேண்டிய காரியம் மகானாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆகையினால விஸ்வ கல்யாணக்காரி ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை உலக நன்மைக்காகவே தான் ஈடுபடுத்துவாங்க. அடுத்ததாக உடல், மனம் மற்றும் கிடைத்திருக்கும் செல்வத்தை எப்பொழுதும் உலக சேவையில் அர்ப்பணம் செய்வாங்க. அடுத்து அவங்களுடைய நெற்றி மற்றும் கண்களில் எப்பொழுதும் உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்காக பிராப்தியற்ற ஆத்மாக்களையும் திருப்தி நிறைந்த ஆத்மாவாக எப்படி ஆக்கிறது அப்படிங்கிற நினைவு மற்றும் பார்வை இருக்கும். யாசிக்கும் ஆத்மாக்களை நிரம்பியவர்களாக எப்படி ஆக்கிறது? வஞ்சிக்கப்பட்டிருக்கும் ஆத்மாக்களை தொடர்பில் மற்றும் சம்பந்தத்தில் எப்படி கொண்டு வர்றது? இரவு பகலாக தந்தை மூலமாக சக்திகளினுடைய வரதானத்தை பெற்றுக்கொண்டே அனைவருக்கும் வழங்குபவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து நிரந்தர கலைப்பற்ற சேவாதாரியாக இருப்பாங்க. நிகழ்ச்சிக்கான சேவாதாரியாக இல்லாமல் எப்பொழுதும் தயாராக அனைத்து சேவைகளையும் செய்பவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது இரக்க மனமுடைய ஆத்மாக்கள் தான் எப்படிப்பட்ட அவகுணம் நிறைந்த ஆத்மாவாக இருந்தாலும், கடுமையான சமஸ்காரமுள்ள ஆத்மாவாக இருந்தாலும், குறைந்த புத்தி உள்ள கல்புத்தி உள்ள ஆத்மாவாக இருந்தாலும், எப்பொழுதும் இகழ்ச்சி செய்யக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும், அனைத்து ஆத்மாக்களுக்காக கல்யாணக்காரியாக, அதாவது லாஃபுல் மற்றும் லவ்ஃபுல் விதிபூர்வமான மற்றும் அன்பு நிறைந்தவராக இருப்பாங்க. அனைவருக்கும் லட்சியம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன செய்கிறாங்க? நடைமுறையில் இரக்கத்துக்கு பதிலாக இரண்டு விஷயங்களில் மாறிடுறாங்க. சிலர் இரக்கப்படுவதற்கு பதிலாக ஆத்மாக்களின் மேல் தவறான எண்ணத்தின் காரணமாக இவர் ஒரு பொழுதும் மாற முடியாது, இவர் இருப்பதே அப்படித்தான், அனைவருமே ராஜா ஆகிறவங்க அல்ல அப்படிங்கிற உணர்வை உருவாக்கிடுறாங்க. இந்த விதமாக அநேக யூகிக்கும் உணர்வு இரக்கத்தை அழிச்சிருது. இரண்டாவது விஷயம், இரக்க உணர்வுக்கு பதிலாக அகம்பாவம், அதாவது நான் என்பதினுடைய அபிமானம் இரக்க மனமுடையவராக ஆக விடுறது கிடையாது. ஆகையினால சுய நன்மை மற்றும் தேசத்துக்கு நன்மை செய்வது வரை இருந்துடுறாங்க. சுய நன்மை மற்றும் தேசத்துக்கு நன்மை செய்பவர் அதுவரை மட்டும் இருந்துடுறாங்க. விஸ்வ கல்யாணக்காரியாக ஆவதற்கு சகஜமான வழியை தெரிஞ்சும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் மறந்துடுறாங்கங்கிறாங்க பாபா. எப்படிப்பட்ட அவகுணம் நிறைந்த ஆத்மாவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தூய்மை இல்லாத ஆத்மா மற்றும் முயற்சியே செய்யாத ஆத்மா, அப்படி இரண்டு விதத்தில் யாராக இருந்தாலும் அஞ்ஞானி பதித்த ஆத்மாவாக இருப்பாங்க. மேலும் பிராமண குடும்பத்தில் முயற்சி செய்யாத ஆத்மாவாக இருப்பாங்க. இரண்டு ஆத்மாக்களுக்காகவும் விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது எல்லைக்கு அப்பாற்பட்ட வள்ளல் ஆத்மா, விஸ்வ பரிவர்த்தனை அதாவது உலக மாற்றம் செய்வதனுடைய அதிகாரி ஆத்மா, நன்மை செய்பவராக இருக்கிற காரணத்தினால எப்பொழுதும் அந்த ஆத்மாக்களின் தீயவைகள் மற்றும் பலகீனங்களை முதலில் மன்னிப்பாங்க. எப்படி எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை எந்த விஷயத்தில் குழந்தைகளை மன்னிக்கிறார்? குழந்தைகளின் தீயவை மற்றும் பலகீனங்களை உள்ளத்தில் நிரப்பிக்காம மன்னிச்சிடுறார். பூஜைக்குரிய தேவதைகள் பக்தர்களை மன்னிக்கிறாங்க. அப்படி விஸ்வ கல்யாணக்காரி மாஸ்டர் படைப்பவராகவும் இருக்கிறார், விஸ்வ அதிகாரியாகவும் இருக்கிறார். அதாவது சிறியவர்களுக்கு எதிரில் பெரியவர் ராஜாவுக்கு சமமானவர், தந்தைக்கு சமமானவர், பூஜைக்குரிய ஆத்மா. இந்த மூன்று சம்பந்தங்களின் ஆதாரத்தில் தீயவைகளை இதயத்தில் வைக்காம மன்னிப்பாங்க. அதற்கு பிறகு அதே ஆத்மாக்களின் நன்மைக்காக எப்பொழுதும் ஆத்மாவினுடைய வாஸ்தவான சொரூபம் மற்றும் குணத்தை எதிரில் வைத்துட்டு மகிமை செய்வாங்க. அதாவது அந்த ஆத்மாவுக்கு அவருடைய மகான் தன்மையை நினைவூட்டுவாங்க. நீ யாருடைய குழந்தை, எந்த குலத்தை சேர்ந்தவங்க, சங்கமயுகத்தினுடைய விசேஷம் மற்றும் வரதானம் என்னவாக இருக்குது? தந்தை செய்யும் காரியம் நடக்க முடியாததையும் நடக்க செய்வதுதான்.
நீங்கள் ஆத்மா ஆரம்ப காலத்தில் ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்க, இப்போ பிரம்மா வம்சியா ஆவீங்க. மாஸ்டர் சர்வ சக்திவான் இந்த விதமாக மகிமை செய்வாங்க. அதன் மூலமாக அவர் ஆத்மானுடைய குணங்களை கேட்டுக்கிட்டே நினைவு மற்றும் சக்திசாலியான நிலையில் வந்துக்கிட்டே பலகீனத்தையும் தீயவற்றையும் அழிப்பதற்கான தைரியத்தில் வருவாங்க. எப்படி இன்றைய உலகத்தில் ராஜபுத்திர வம்சத்தினர் தன்னுடைய வம்சத்தை நினைவூட்டுறாங்க அப்படின்னா பலகீனமானவர்களும் தைரியம் வந்துடுது. அதே மாதிரி விஸ்வ கல்யாணக்காரி மகிமை செய்வது மூலமாக பலகீனமான ஆத்மாவையும் மகான் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதாவது தன்னுடைய இரக்க மனதின் சக்தி மூலம் தன்னுள் அவங்களுடைய அவகுணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவரையும் அவருடைய அவகுணத்தை மறக்க வச்சு சக்தி நிறைந்தவராக ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி சக்தி நிறைந்த நிலத்தை தயாரித்த பிறகு அந்த ஆத்மாவுக்காக கொஞ்சம் முயற்சி செய்கிறதுனால, தவறான எண்ணம் மற்றும் அகம்பாகத்தை வைக்காததுனால அந்த மாதிரி ஆத்மாவும் பரிவர்த்தனை ஆகிடும். ஒருபொழுதும் பிராமண குடும்பத்தில் பலகீனமான ஆத்மாக்களை நீங்கள் பலகீனமானவங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லை அப்படின்னா எப்படி உடலால் பலகீனமான ஆத்மா ஒருவேளை நான் இறக்க போகிறவன் அப்படின்னு டாக்டர் மூலம் கேள்விப்பட்டாங்க அப்படின்னா இதயம் நின்றுவிடும். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் மாஸ்டர் அதிகாரம் உள்ளவங்க, உயர்ந்த ஆத்மாக்கள், உலகை மாற்றம் செய்கிறவங்க. உங்கள் வாயிலிருந்து எப்பொழுதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நல்ல வார்த்தைகளே வெளியே வர வேண்டும். மனமுடைந்து போக வைக்கும் வார்த்தைகள் வரக்கூடாது. மனமுடைந்து போவது கூட இதயம் நின்று விடுவது அப்படிங்கிறாங்க பாபா. எவ்வளோதான் பலகீனமானவராக இருந்தாலும், அவங்களுக்கு சமிக்சையும் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும், அறிவுரையும் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும், முதல்ல சக்தி நிறைந்தவராக ஆக்கி பின்பு அறிவுரை சொல்லுங்க. முதல்ல அவங்களுடைய விசேஷத்தை மகிமை செய்யுங்க. பிறகு அவருக்கு இன்னும் வரும் காலத்துக்காக இன்னும் உயர்ந்த ஆத்மா ஆவதற்கான சாதனம் பலகீனத்தின் மேல் கவனத்தை முறையோடு கொண்டு வாங்க. முதல்ல நிலத்துல தைரியம் மற்றும் உற்சாகம் அப்படிங்கிற ஏரை உழுங்க. பிறகு விதை போட்டீங்க அப்படின்னா சுலபமாகவே விதையினுடைய பழம் உருவாகும். இல்லை அப்படின்னா தைரியம் இல்லாத பலகீனமான சமஸ்காரவசமான ஆத்மா, அதாவது மிகவும் கடுமையான பாறைகள் நிறைந்த நிலத்துல விதை போடுறீங்க அப்படின்னா உழைப்பு மற்றும் நேரம் அதிகம் எடுக்குது. மேலும் பலனும் குறைவாக கிடைக்குது. உலக நன்மை காரியத்தில் யோசிப்பதற்கும் செய்வதற்கும் நேரமே கிடைப்பதில்லை. ஏன்னா சுய நன்மை மற்றும் தேசத்தின் நன்மையிலேயே ஈடுபட்டு இருக்கிறாங்க. விஸ்வ கல்யாணக்காரி சொர்க்கத்தில் நிலைத்திருக்க முடியல. அப்படி விஸ்வ கல்யாணக்காரி ஆவதற்காக என்ன செய்யணும், மேலும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சிந்தித்தாதான் உலக நன்மையின் சேவையின் வேகம் அதிகரிக்க முடியும்னு சொல்கிறாங்க பாபா.
இப்போ மத்திய வேகம் இருக்குது. ஆகையினால இந்த வருடத்தில் விஸ்வ கல்யாணக்காரி நிலையின் விதி மூலம் உலக நன்மையின் சேவையின் வேகத்தை தீவிரமாக்குங்க, இரக்க மனமுடையவராக ஆக்குங்க. இதுவரை என்ன நடந்ததோ, நாடகத்தின்படி என்ன நடந்திருந்ததோ அது நடந்தது. இதன் மூலமும் எதிர்காலத்துக்காக நன்மை பயக்கும் பாவனையை எடுத்துக்கொண்டும் முன்னேறும் கலையின் பாவனையை எடுத்து இப்பொழுது முன்னேறி செல்லுங்க. பலகீனங்களுக்கு நிரந்தரமாக திடமான எண்ணம் மூலம் விடை கொடுங்க. மேலும் விடை கொடுக்க வைங்க. பிறகு உலக மாற்றத்தின் காரியம் அதிவேகமாக நிறைவேறிடும். வேகம் மற்றும் நிலையை அதிகரிங்கிறாங்க பாபா. அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ஞானம் நிறைந்த சக்திசாலியான நிலை மூலம் எப்பொழுதும் சுலபமாக கடந்து போங்க. மேலும் எப்பொழுதும் பாஸ் ஆயிடுங்க. பின்பு இறுதி நிலையில மதிப்புடன் தேர்ச்சி அடைபவர் ஆயிடுவீங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி தயார் செய்யுங்க. அதை அடுத்த சீசனில் பாப்தாதா அனைவரையும் தீவிர முயற்சி செய்பவர்களின் ரூபத்தில் பார்க்கணும். அனைத்து ஆத்மாக்களும் முதல் டிவிஷனில் வரக்கூடிய ஆத்மாக்கள். அந்த மாதிரி மகான் ஆத்மாக்களோடு சந்திப்பை செய்ய வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பிராமண குழந்தையும் எப்பொழுதும் கிரீடம் அணிந்த, திலகமிட்ட மற்றும் சிம்மாசனதாரி ஆத்மா ஆவீங்க. அந்த மாதிரியான ராஜ்ய சபையில் தந்தை வரணும். எப்போ இங்கே ராஜ்ய அதிகாரி சபை உருவாகுமோ அப்போதான் அங்கே ராஜ்ய தர்பார் கூடுங்கிறாங்க பாபா. விசேஷ ஆத்மாக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுது அப்படின்னா விசேஷ நிலையை தயார் செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படி பாப்தாதாவையும் மீண்டும் வருவதற்கான அழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் நடைமுறையில் சம்பூர்ண நிலையை தயார் செஞ்சீங்கன்னா பாப்தாதாவும் வருவாங்க. ஆகினால ஒவ்வொருவரும் ஒருவர் இன்னொருவரை விட உயர்ந்த மற்றும் அழகான நிலையை தயார் செய்யுங்க. எந்த மண்டலம் முதல் நம்பரில் வருது, வெளிநாடு முன்னுக்கு செல்லுதா அல்லது பாரதம் முன்னுக்கு செல்லுதா அப்படின்னு பார்க்கலாம்ங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்போதும் விஸ்வ கல்யாணக்காரி, அனைவர் மீதும் இரக்க மனமுடைய, எப்பொழுதும் நற்சிந்தனையில் இருக்கக்கூடிய மற்றும் எப்பொழுதும் நற்சிந்தனையாளர் ஆகக்கூடிய, ஒவ்வொரு ஆத்மாவிலும் தைரியம் மற்றும் உற்சாகத்தை ஊட்டக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் ராஜ்ய அதிகாரி, அனைவரையும் நிரந்தரமாக சம்பன்னமாக்கக்கூடிய சக்தி நிறைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சுயநிலையின் ஆசனத்தில் இருக்கிறதுனால சூழ்நிலையின் மேல் வெற்றி. எப்பொழுதும் மாஸ்டர் சர்வசக்திவானின் நிலையில் நிலைச்சிருந்துக்கிட்டே ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் மேல் வெற்றி அடைபவர்களாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். எதுவரை சுயநிலை சக்திசாலியாக இல்லையோ அதுவரை சூழ்நிலைகள் மேல் வெற்றி அடைய முடியாது. சூழ்நிலை இயற்கை மூலமாக வருது. ஆகையினால சூழ்நிலை படைப்பாக ஆயிடுச்சு. மேலும் சூழ்நிலை இருக்கிறவங்க படைப்பவர் ஆவாங்க. ஆகையினால எப்பொழுதும் படைப்பின் மேல் வெற்றி ஏற்படும் இல்லையா? ஒருவேளை படைப்பவர் படைப்பிலிருந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவரை படைப்பவர் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால இயற்கை மூலமாக வந்திருக்கும் சூழ்நிலைகள் படைப்பு. அப்படி மாஸ்டர் படைப்பவர், அதாவது மாஸ்டர் சர்வ சக்திவான், ஒருபொழுதும் தோல்வி அடைய முடியாது. அசம்பவம் அது. ஒருவேளை உங்களுடைய இருக்கையை விடுறீங்க அப்படின்னா தோல்வி ஏற்படுது. இருக்கையில் அமர்ந்திருப்பவரினுடைய சக்தி இருக்கும் இருக்கையை விட்டு விட்டார் என்றால் சக்தி இல்லாதவராக ஆயிடுறாங்க. அப்படி மாஸ்டர் படைப்பவரின் இருக்கையில் இருக்கணுங்கிறாங்க பாபா. இருக்கையின் ஆதாரத்தினால சக்திகள் தானாக வரும். கீழே வராதீங்க. கீழே இருப்பதே தேக அபிமானம் அப்படிங்கிற மாயாவின் தூசி. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்கள் மேல் தூசி படிஞ்சிடும். அதாவது சுத்த ஆத்மாவிலிருந்து அசுத்த ஆத்மாவாக ஆயிடுங்க. குழந்தை கூட ஒருவேளை தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து கீழே வந்துடுச்சு அப்படின்னா அழுக்காக ஆயிடும். அழுக்கு ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு குழந்தைகள் மேல் கவனமாக இருப்பாங்க. அப்படி தேக உணர்வுல வருவது அப்படின்னா அழுக்காக ஆயிடுறது. நீங்கள் சுத்தமான ஆத்மா, சுத்தத்தில் ஒருவேளை கொஞ்சம் மண் படிஞ்சிட்டாலும் தெளிவாக தென்படும். கொஞ்சம் தேக அபிமானத்தின் அழுக்கு கூட சுத்த ஆத்மாக்கள் உங்களில் தெளிவாக தென்படும். அடிக்கடி தேக உணர்வுல வருவது அப்படின்னா மண்ணில் விளையாடுறது மற்றும் மண்ணை சாப்பிடுவது. நீங்கள் அப்படி இல்லைதானே? எப்பொழுதாவது கடந்த காலத்து சமஸ்காரம் வருவதில்லையே. எப்போ மறுஜீவம் ஆகிட்டீங்களோ அப்போ கடந்த காலம் முடிஞ்சிடுச்சு. மர்ஜீவம் அப்படின்னா பிராமண வாழ்க்கை. மர்ஜீவம் அப்படின்னா பிராமண வாழ்க்கை. பிராமணர் ஒரு பொழுதும் மண்ணில் விளையாட மாட்டாங்க. அது சூத்திர தன்மையினுடைய விஷயம். ஆகையினால எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவு அப்படிங்கிற மடியில இருங்க. நினைவே நினைவுதான். செல்லமான குழந்தைகளை தாய் தந்தையர் மடியில வைப்பாங்க, மண்ணில் செல்ல விட மாட்டாங்க. அப்படி நீங்களும் செல்ல குழந்தைகள் தான் இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. அப்போ மண்ணில் விளையாட முடியாது. ரத்தனம் கூட விளையாடிக்கொண்டே இருங்க. மண்ணில் விளையாடுறவங்க தந்தையின் குழந்தையாக இருக்கவே முடியாதுங்கிறாங்க பாபா.
ராயல் தந்தையின் குழந்தைகள் மண்ணில் விளையாடுறது கிடையாது. அப்படி நீங்கள் மிகப்பெரிய தந்தையின் குழந்தைகள், எப்பொழுதும் ஞான ரத்தனங்களோடு விளையாடக்கூடிய உயர்ந்த ஆத்மா. நீங்கள் அந்த மாதிரி தான் இல்லையா? நல்லது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தந்தையின் துணையின் நினைவு இருக்குது அப்படின்னா மாயாவை வென்றவராக ஆகிடுவீங்க. தந்தையை துணைவனாக ஆக்குவதனால வெற்றி ரத்தனம் ஆயிடுவீங்க. எப்பொழுதும் தந்தையின் துணை இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் குஷியாகவும் தடையற்றவராகவும் இருப்பீங்க. ஒருவரிலிருந்து இரட்டையர் ஆகிவிட்டீங்க அப்படின்னா எப்பொழுதும் மகாவீரனாக இருப்பீங்க, பயமற்று இருப்பீங்க. தந்தையினுடைய துணை இருக்கிற காரணத்தினால மாயாவை வென்றவர் ஆகிடுவீங்கிறாங்க பாபா. அடுத்து ஒரிசா குரூப்போடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. சேவைகள் எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குதோ அந்த அளவு சேவைக்கான வெகுமதி கிடைக்குதுங்கிறாங்க. யார் எத்தனை ஆத்மாக்களுக்கு தந்தையினுடைய அறிமுகம் கொடுப்பதற்கு பொறுப்பாளர் ஆகிறாங்களோ அந்த அளவே இப்பொழுதும் குஷியின் பிராப்தி ஆகுது. மேலும் எதிர்காலத்திலும் ராஜ்ய பதவி பிராப்தி ஆகுது. நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டு காலங்களுமே உயர்ந்ததாக ஆயிடுது. எதன் மூலம் இரண்டு காலங்களும் உயர்ந்ததாக ஆகிடுதோ அந்த காரியத்தை எவ்வளோ செய்யணும்? உலக வாழ்க்கையில் கூட ஏதாவது ஒரு காரியத்தில் லாபம் அதிகம் ஏற்படுது அப்படின்னா இரவு பகலாக அதில் ஈடுபடுவாங்க. இதுவோ அனைத்தையும் விட உயர்ந்த வியாபாரம். 21 ஜென்மங்களுக்காக ஒப்பந்தம் செய்கிறீங்க. இந்த சீசனில் அந்த அளவு சேமிச்சிடுறீங்க. பிறகு நன்றாக ஓய்வாக அதை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்க. எவ்வளோ பெரிய லாட்ரி கிடைக்குது! ஒரு ஜென்மத்தின் சிறிது கடின உழைப்பிற்கு பிறகு அநேக ஜென்மங்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்பீங்க. அது உலகத்தில் இருக்கிறது எல்லைக்குட்பட்ட லாட்ரி. அதில் 1 ரூபாய் போட்டால் லட்ச ரூபாய் லாட்ரி கிடைச்சிது. ஆனால் இதுவோ எல்லைக்கு அப்பாற்பட்ட அழியாத லாட்ரிங்கிறாங்க பாபா. வீட்டில் அமர்ந்துக்கிட்டே எவ்வளோ உயர்ந்த பிராப்தி கிடைக்குது. ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய மனதில் தன்னுடைய பாக்கியத்தை பாடிக்கிட்டே குஷியாக இருங்கங்கிறாங்க பாபா. ஒருவேளை எங்கேயாவது பற்றுதல் பாசம் இருக்குது அப்படின்னா துக்க உணர்வுகள் வரும். எப்பொழுதாவது துக்கம் ஏற்படுதா? தந்தை பல பிரிவுகள் அழுவதை முடித்துடுறார். துக்கம் இருக்குது அப்படின்னா அழுவாங்க, துக்கமே இல்லை அப்படின்னா அழுகை முடிஞ்சிடும். அனைவரும் சுகம் கொடுக்கும் வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா துக்கம் வர முடியாது. துக்கத்தினுடைய கதவுகள் மூடி இருக்குது. அதாவது சுகத்தினுடைய கதவுகள் திறந்து விட்டன. சொர்க்கத்தினுடைய டிக்கெட்டை வாங்கிட்டீங்க தான் இல்லையாங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் குஷியில் ஆடிக்கிட்டே இருங்க. குஷி இருக்குது அப்படின்னா உங்களை பார்த்து பிறரும் குஷி அடைவாங்க. மேலும் தந்தையின் அருகில் வருவாங்க. உங்களுடைய குஷி தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கும். ஒருபொழுதும் வியோகி, அதாவது பிரிந்திருப்பவர் ஆகாதீங்க.
எப்பொழுதும் யோகியாக இருங்க. சங்கமயுகத்தினுடைய விசேஷ பிராப்தியே தந்தையோடு சந்தித்து கொண்டிருப்பது தான். அதுவும் எப்பொழுது தந்தையின் சந்திப்பில் இருப்பீங்களோ அப்போது உங்களுக்கு குஷி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதுமே சந்திச்சுக்கிட்டே இருங்க, அந்த மாதிரி குஷியில் இருங்கங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதும் தன்னை மகாவீர், அதாவது எப்பொழுதும் ஞானத்தின் ஆயுதம் தரித்தவர் அப்படின்னு அனுபவம் செய்யுங்க. மகாவீரரை எப்பொழுதும் ஞானத்தின் ஆயுதங்களோடு சித்தரிப்பாங்க. அது வெற்றியினுடைய அடையாளம். அப்படி நீங்கள் எப்பொழுதும் ஞானத்தின் ஆயுதங்களினால் அலங்காரம் நிறைந்த மகாவீரரா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஆயுதங்களை தேவையான நேரத்தில் உபயோகப்படுத்துறீங்களா அல்லது தேவையான நேரத்தில் காரியம் செய்வதில்லையா? அனைத்து பொருட்களும் இருக்கும், ஆனால் அந்த நேரத்தில் நினைவிருக்காது என்று அப்படி இருக்கும். ஆகையினால எப்படி சூழ்நிலையோ அப்படி ஞானத்தினுடைய ஆயுதம் மூலமாக மகாவீரராகி மாயாவை வென்றவராகி விடுவீங்க. எவ்வளோ நேரத்தில் வெற்றி அடைபவராக ஆகிறீங்க? ஒரு நொடியில் வெற்றி அடைபவராக ஆகிறீங்களா அல்லது நேரம் எடுக்குதான் பாபா கேட்குறாங்க. அப்படி ஒருவேளை நேரம் எடுத்தால் மகாவீர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஒருவேளை வெற்றி அடையிறதுல ஒரு மணி நேரம் எடுத்தது, மேலும் அந்த நேரத்துக்குள்ளேயே இறுதி நேரமும் வந்துடுச்சு அப்படின்னா எந்த பதவியை அடைவீங்க? அப்படி மகாவீர் அப்படின்னா ஒவ்வொரு நேரமும் கவனம் வைக்கிறவங்க. யார் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வெற்றி அடைவாங்களோ அவங்க தான் மதிப்போடு தேர்ச்சி அடைவாங்க. அப்படி நீங்கள் எப்பொழுதும் தேர்ச்சி அடைவருங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களுக்கு விசேஷமாக லிஃப்டின் கிஃப்ட் இருக்குது. ஏன்? டீச்சர்களுக்கு ஈஸ்வரிய சேவையை தவிர வேறு எந்த சுமையும் இல்லை. ஒருவரினுடைய நினைவு மட்டும், மேலும் அந்த ஒருவருக்காக மட்டும் சேவை. எப்பொழுது ஒரே ஒரு வேலை தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு வேலையில் நல்ல முறையில் முன்னேறி செல்ல முடியும் இல்லையா? குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. டீச்சர் சுலபமாகவே ஒரே சீரான நிலையில் இருக்க முடியும். பேச வேண்டியது என்றாலும் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். உடல் மூலமாக சேவை செய்ய வேண்டும் என்றாலும் இவ்வாறு தந்தை எந்த காரியத்துக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கிறாங்களோ அதை செய்யணும். அப்படி டீச்சர்களுக்கு இயற்கையான லிஃப்ட் கிடைச்சிருக்குது. இந்த லிஃப்டின் லாபத்தை எடுத்துக்கொண்டே இருங்க. டீச்சர்கள் அப்படின்னா டபுள் லைட் கருவியாக இருந்து நடந்து கொள்ளணும். அதாவது டபுள் லைட் அப்படின்னா எப்பொழுதும் இதே நிலையின் அனுபவமாகணும். செய்பவர் செய்விப்பவர் செய்து கொண்டிருக்கின்றார், நான் கருவியாக இருக்கிறேன் அப்படின்னா வெற்றி கிடைக்கும்.
நான் என்பது வந்ததென்றால் மாயாவினுடைய கதவுகள் திறந்தன. கருவி என்று புரிந்து கொண்டால் மாயாவினுடைய கதவுகள் மூடிடுச்சு. கருவி என்று புரிந்து கொள்றதுனால மாயாவை வென்றவர் ஆகிடுறாங்க, டபுள் லைட்டும் ஆகிடுறாங்க, மேலும் வெற்றியும் கிடைச்சிது. அப்படி டீச்சர்களுக்கு இந்த கிஃப்ட் இருக்குது. எவ்வளோ லாபத்தை எடுக்க விரும்புகிறீங்களோ அந்த அளவு எடுக்க முடியும். அப்படி டீச்சர்களுக்கு தன்னுடைய வரிசை எண் என்னவாக இருக்குது அப்படின்னு சோதனை செய்யணும். டீச்சர்களுக்கு சேவையினுடைய பாக்கியம் கிடைச்சிருக்குது. வஞ்சிக்கப்பட்ட எத்தனை ஆத்மாக்களுக்கு தந்தையினுடைய அறிமுகம் கொடுத்து திருப்தியான ஆத்மாவாக ஆக்குறவங்க நீங்கள். சேவையில் இரக்க மனம் அப்படிங்கிற குணம் நினைவில் இருக்குதா? இரக்க மனமுடைய தந்தையின் குழந்தைகள் இரக்க மனமுடையவராகி சேவை செய்கிறாங்க அப்படின்னா வெற்றி அதிகம் கிடைக்குது. அப்படி அனைவரும் தந்தைக்கு சமமாக இரக்க மனமுடையவராக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒன்றும் அறியாத ஆத்மாக்கள் மேல் இரக்கம் வருதா? எப்பொழுதும் சம்பன்னமானவராகி வரதானி மற்றும் மகாதானி ஆகுங்க. பலகீனமான ஆத்மாக்களுக்கு சக்தி சம்பன்னமானவராகி சேவை செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது, கொடுத்து முன்னேற செய்யுங்க. வரதானம், மாஸ்டர் ஞானக்கடலாகி பொம்மைகளுடைய விளையாட்டை முடிவு கட்டக்கூடிய நினைவு மூலம் சக்தி சொரூபமானவர் ஆகுக. நினைவு மூலமாக சக்தி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மாஸ்டர் ஞானக்கடலாகி பொம்மைகளுடைய விளையாட்டை முடிக்கணும். எப்படி பக்தி மார்க்கத்தில் சிலைகளை உருவாக்கி பூஜை செய்கிறாங்க, பின்பு அவற்றை தண்ணீரில் மூழ்கடிக்கிறாங்க. ஆகையினால் அதை நீங்கள் பொம்மைகளின் பூஜை அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி உங்கள் எதிரிலும் எப்பொழுதாவது ஏதாவது உயிரற்ற சாரமற்ற விஷயங்களான பொறாமை, அனுமானம், ஆவேசம் ஆகியவை உருவாகின்றன அப்படின்னா, மேலும் நீங்கள் அவற்றை விஸ்தாரமாக்கி இதுதான் சத்தியம் அப்படின்னு அனுபவம் செய்வீங்க அல்லது செய்விக்கிறீங்க அப்படின்னா அதில் உயிரை நிரப்புவதாகும் அப்படிங்கிறாங்க பாபா. பின்பு ஞானக்கடல் தந்தையினுடைய நினைவு மூலம் கடந்ததை கடந்ததாக்கி சுய முன்னேற்றம் என்ற அலைகளில் மூழ்கடிக்கிறீங்க. ஆனால் இதில் நேரம் வீணாகுதான் இல்லையா? ஆகினாலும் முன்பாகவே மாஸ்டர் ஞானக்கடலாகி நினைவு மூலம் சக்திசாலியானவராகுக அப்படிங்கிற வரதானம் மூலம் இந்த பொம்மைகளினுடைய விளையாட்டிற்கு முடிவு கட்டுங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், யார் தேவையான நேரத்தில் சகயோகி ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒன்றுக்கு பல மடங்கு கிடைச்சிருது. யார் தேவையான நேரத்தில் சகயோகி ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒன்றுக்கு பல மடங்கு கிடைக்குதுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.